விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஹவுதிக்கள் நடாத்திய வான்வழி தாக்குதல் காரணமாக இஸ்ரேலினுடைய விமான தளங்கள் பகுதி அளவில் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கின்றன மற்றும் இஸ்ரேலினுடைய விமானிகள் எடுத்தனர் ஓட்டம் என்று தமிழில் சொல்வார்கள் இல்லை, அது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அதே போலதான் கொத்தனி கொத்தனிகளாக குண்டுகள் வந்து விழுகின்ற அந்த விடயங்கள் நடந்தேறி இருக்கின்றன. தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, நேற்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு பிரத்யேகமான ஒரு காணொலியை வழங்கியிருந்தோம். அமெரிக்காவினுடைய தலையீட்டிலே இப்போது யுத்த நிறுத்தம் பலஸ்தீனிலே அமுலாக போகிறது என்று. அதற்கு ஹமாஸும் யதார்த்தமான ஒரு பதிலை வழங்கியிருந்தார்கள். இஸ்ரேலும் அதற்கு ஒரு விடயங்களிலே அவர்களுக்கு முன்னுக்கு பின் முரண்பாடுகள் இருந்தாலும் இஸ்ரேலும் முதலிலே ஒப்புதல் கொடுத்திருந்தது. இந்த நிலையிலே உடனடியாக குண்டுகளை நிறுத்துமாறு வீசாமல் இஸ்ரேல் பிரதமருக்கு பணிப்புரை வழங்கியிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும், வேண்டுகோள் என்று சொல்வதனை விட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அதனைத் தொடர்ந்து அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் வழமை போன்ற தீவிர போக்கில்லாவிட்டாலும் நேற்றைய தினமும் அதிகாலை வேளை இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியிருந்தது. இந்த நிலையிலே ஹவுதிகள் என்ன கூறியிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள் என்றால், உங்களுக்கு தமிழிலே நாங்கள் ஊரிலே சொல்வோம் இல்லையா, தமிழில் குறிப்பிட்டால் உங்களுக்கு தமிழ் புரியாதா என்று கேட்போம் இல்லையா, அதை போன்று உங்களுக்கு கூறுகின்ற மொழியை பேசினால் உங்களுக்கு விளங்காதா, தெரியாதா, உங்களுக்கு அதிலே எந்த விதமான புரிதலும் இல்லையா என்று கேட்டு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இஸ்ரேலினுடைய பென்கியூரியன் விமான நிலையம் மற்றும் ஜெருசலமினுடைய பல பகுதிகள் இவற்றை தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள். பலஸ்தீன் 2 என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தி, வெறுமனே அல்ல, கொத்தனி குண்டுகளால் நிரப்பப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். மிக முக்கியமாக இங்கு பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. இந்த தாக்குதலினுடைய உக்கிரத்தன்மை எப்படி இருக்கிறது என்றால், ஹவுதிகளின் தாக்குதலில் வழமையாக தற்காலிகமாக மூடப்படுகின்ற விமான பயணங்கள் ரத்து செய்யப்படுகின்ற பென்கியூரியன் விமான நிலையம் இன்று தன்னுடைய விமான அதாவது தளத்தை மட்டுமல்லாமல் வான் வழித்தடத்தையே மூடிவிட்டிருக்கிறது தற்காலிகமாக என்று இப்போது சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்போது மீண்டும் வழமை நிலைமைக்கு திரும்பியதா என்பது தொடர்பில் தகவல்கள் இல்லை. இந்த நிலையிலே இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறது என்னவென்றால், நாங்கள் ஹவுதிக்கள் நடாத்திய ஏவுகணைகளை முறியடித்து விட்டோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக சேதங்கள் ஏற்பட்டனவா, விபத்துகள் ஏற்பட்டனவா, தீ சம்பவங்கள் பரவியதா என்பது தொடர்பில் எந்த விதமான தகவல்களும் இதுவரை இல்லை. ஆனால் ஒரே ஒரு விடயம், அங்கெங்குமே அபாய ஒளி சமிக்ஞை எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் பதுங்கு குழிகளை நோக்கி ஓடுகிறார்கள் என்ற ஒரு விடயத்தையும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஒரு விடயத்தை நாங்கள் இங்கு பேசியாக வேண்டும். அதாவது இஸ்ரேல் எப்போதும் தன் புறத்து இழப்புகளை வெளிப்படுத்துவது கிடையாது. அது எங்காவது வெளிப்பட்டு வந்தாலே தவிர. இந்த நிலையில் தான் என்றால் அவைகளை பெரும்பாலும் சொல்கின்ற ஊடகவியலாளர்களை அங்கு இருக்க விடுவதும் இல்லை, அது வேறு விடயம். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரி அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், அதாவது ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டது, அதனை வெற்றி கொண்டு விட்டோம், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அவர் தன்னுடைய காணொலியிலே வழமையாக சொல்கின்ற அதே பாணியில் அவர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல் அவர் தெரிவித்திருக்கிறார் தெளிவாக, தாங்கள் இலக்கு வைத்து நடாத்திய தாக்குதல்கள் காரணமாக பதுங்குழிகளை நோக்கி மக்கள் ஓடுகிறார்கள், இஸ்ரேலியர்கள் பதுங்கு குழிகளை நோக்கி ஓடுகிறார்கள் என்ற கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயத்தையும் நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இப்போதைய நிலையில் இஸ்ரேலில் நிலவுகிறது. இதேவேளை நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தினையும் பார்த்தாக வேண்டியிருக்கிறது. இஸ்ரேலினுடைய எல்லை பகுதியிலே நேற்றைய தினம் காசாவினுடைய மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலியர்களே உடனடியாக போரை நிறுத்துமாறு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடாத்தியிருந்தார்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.